வணக்கம் மகளே, welcome to Yash ஆடியோஸுங்க. சின்ன அழகன்பட்டி. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் அதாவது ரிமோட் கிட்டில் இந்த ஆம்பிள்ஃபேர் பண்ணியிருக்காங்க. கஸ்டமருக்கு வந்து இதில் வந்து ஃபுல் சர்டிஃபிகேஷன் இல்லை, அதாவது பண்ணி மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மூணு வருஷம் அப்படி இருக்கும். ஆனால் கஸ்டமர் வந்து எனக்கு இதில் வந்து சரியான ஒரு ஆடியோ இல்லைங்க, நான் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு வந்து ரிமோட் கிட்ட எடுத்துகிட்டு எனக்கு அனலாக நீங்கள் பண்ணித்தர முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இது எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கலுக்கு அடுத்து வத்தலகுண்டு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரியகுளம், அங்கேருந்து நம்மளுடைய ஃபாலோவர் வந்து இதை கொடுத்துருந்தாரு. இதை ஃபுல்லாகவே இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு எனக்கு நீட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் பேர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரியன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். அவரோட பேர் வந்து சூரியன். இது வந்து ஒரு கடைக்காக இந்த ஆம்பிள்ஃபேரை வச்சுருந்துருக்காரு. இதை டோட்டலாக எனக்கு இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு இந்த ஆம்பிள்ஃபேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இப்போ டோட்டலாக இதை இன் இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அவருடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஆம்பிள்ஃபேரை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபேரில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்றத வந்து பெரிய வீடியோவில் நான் வந்து அப்லோடு பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம எப்படி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம் அப்படின்றத மட்டும் நான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேங்க. இந்த மாதிரி ஆம்பிள்ஃபேர்ஸ் உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும் இல்லை புதுசாக பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, இண்டிவிஜுவலாக நம்ம இதை வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதோட ஆடியோ டெஸ்டிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் அப்லோடு பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரையும் நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜிலே போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆம்பிள்ஃபேரில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத டோட்டலாக நான் வந்து உங்களுக்கு நான் பெரிய வீடியோவில் காமிக்கிறேன். முடிஞ்ச வரையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நமது சேனலில் ரெண்டு சேனல், ஒன்று யூடியூப் சேனலும் இருக்குது, இன்ஸ்டாகிராமும் இருக்குது. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம பண்ணுற ஆம்பிள்ஃபேர் எல்லாமே டீட்டெயில்டாக வரும். அதே மாதிரி இந்த ஆம்பிள்ஃபேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹையண்டாக வந்திருக்கு. அதே மாதிரி கிளாரிட்டி அப்படின்றது வந்து கம்பல்சரி பக்காவாக வந்திருக்குங்க. அதே மாதிரி நம்ம பண்ணுற வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நான் சொல்லவே தேவையில்ல, நீங்கள் அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ஆம்பிள்ஃபேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய குளத்துலேருந்து இப்போ வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அந்த வீடியோவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்ச வரையும் நான் வந்து பெரிய வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம கம்பல்சரி மீட் பண்ணலாம் பிரதர். அதே மாதிரி ரீஒர்க் கொடுத்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கம்பல்சரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் வருத்தப்படாதீங்க. நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நீட்டாக பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.